எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. பாருங்க, இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு மஞ்சள், மொத்தம் பதினோரு மஞ்சள் நட்டு வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்கெல்லாம் நல்லா வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, நல்லா வந்துட்டாங்க. இன்னும் ஒரு நாலு மஞ்சள் கிழங்கு இதில் இருக்குது, அதை வைக்கிறேன் பாருங்க. இது எல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்க. அதனால் இதை எடுத்து வச்சிருவோம். இதுக்கு மேலே வச்சா நல்லா இருக்காது. அதனால் இதை முதல்ல எடுத்து வச்சிடலான்ட்டு. இது வந்து தர்மாக்கோல் போன வருஷம் வச்சு எடுத்தது தாங்க. இதில் இப்போ வேர்க்கடலை வச்சு எடுத்தேன். அது எடுத்து ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. இப்போ அதில் தான் இந்த மஞ்சக்கிழங்கை பழையபடி வைக்கிறேன். பாருங்க பாருங்க மஞ்சக்கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு. இதில் ரெண்டாக வந்திருக்கு. அது ஒன்று கண்ணா எப்படின்னு தெரியல. பாருங்க, இப்போவே இதில் இந்த கப்பு அடித்து வந்திருக்கு பாருங்க மறுக்கிழங்கும். ஏன்னா இது நான் விதைய வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அது வந்து இவ்வளோ வேர் விட்டு இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. இதை தான் இப்போ இங்கே வைக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இதை இங்கே வைப்போம். இதில் எவ்வளோ வேர் போயிருக்கு. இப்போ இதையும் இதில் வச்சிடலாம். இதுவும் அப்படிதான் முளைச்சிருக்கு. அதாவது அந்த கணு எங்கெங்கே இருந்ததோ அந்த கணுவெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்க இப்போவே. இப்போ இதை வந்து இப்படி வைப்போம். இங்கே தான் இடம் கேப் இருக்கு. போன வாட்டி வந்து இதில் வந்து நாலு அஞ்சு மஞ்சள் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி இதில் மூணு தான் வைக்கிறேன். மூணுலேயும் வந்து கணு அடித்து வந்திருக்கு, கப்பு அடித்து வந்திருக்கு. அதனால இப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இல்லை இந்த ரெண்டு கிழங்கு நட்டு வச்சு பார்ப்போமா? இந்த கிழங்கு நான் வந்து வே வராதுன்னு சொல்லி சந்தேகமாக சொன்னேன் இல்லைங்க. இது பாருங்க, இது அன்னைக்கு கட் பண்ணும்போது இது ஒடிஞ்சு விழுந்துச்சு. சரி காஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளே போட்டு போயிட்டேன். அது எவ்வளோ வேர் அடிச்சிருக்கு பாருங்க. இது பாருங்க. இப்போ இதையும் இந்த தொட்டியில நட்டு வைப்போம். இதெல்லாம் அவ்வளோ இடத்த பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். மஞ்சள் கிடஞ்செல்லாம் இருக்காது. இங்கே போடுவோம் சரிங்களா. இத்தினூண்டு செடியில இப்போ நான் தான் போன வாட்டி அது தெரியாத விசாரிக்காத அப்படியே வச்சுட்டேன். உங்கள் ஊருக்கு போவேன் அடிக்கடி, மாசத்துல வருஷத்துல நாலு அஞ்சு வாட்டி போவேன். ஆனாலும் அதை கவனிக்கலை நான். இது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ப டிம்மாக இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது இந்த மாதிரி தாங்க அன்னைக்கு விழுந்தது. அது அப்படியே வச்சது அவ்வளோ வந்திருக்கு. இப்போ இதுவும் வெட்டும் போது மொத்தமாக அவ்வளோ வந்துருச்சு. அது வேஸ்ட் பண்ண வேண்டாம், இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் சாயலாக மட்டும் போட்டோம்னா செடி நல்லா வரும். அப்படி அவங்களுக்கு இது வந்து அப்படியே குத்தாக தான் வரும், படர்ந்து வராது. இந்த சீனி கிழங்கு செடி மாதிரி பூசணிக்காய் மாதிரி படர்ந்து வராது, அப்படியே குத்தா வரும் செடி, இந்த கற்பூரவள்ளி செடி மாதிரி. இங்கே நடுவுலையும் ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.